தெய்வீக திருமகன் பசும்பொன் ஊனா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வாழ்க்கை வரலாறை வந்து தேசிய தலைவர் என்ற பேரில் ஒரு படமாக எடுத்திருக்காங்க. அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றியாக இருக்குது. அந்த படத்தில் ஐயாவோட உண்மையான வாழ்க்கை, அரசியலில் அவர் பட்ட கஷ்டம், அவர் வாழ்ந்த வரலாறு எல்லாமே படமாக எடுத்திருக்காங்க. இதை வந்து அருப்புக்கோட்டை தமிழ்மணி தேட்டரில் வந்து அருப்புக்கோட்டை சுற்று வட்டார அருப்புக்கோட்டை நகரில் இருக்க முக்குலத்தோர் இளைஞரணி சார்பாக வந்து இன்றைக்கி எல்லாத்துக்கும் இலவசமாக இந்த படத்தை காட்சியை அளிச்சிருக்கோம். அதனால் எல்லாரும் மக்கள் வந்து இந்த படத்தோட ப்ரொடியூசர், தயாரிப்பாளர், இந்த படத்தில் நடித்த ஒரு நடிகர் வந்து முஸ்லீமை சேர்ந்தவர். அனைத்து ஜாதி அவர் அனைத்து மக்களையும் எப்படி ஒன்றிணைச்சாரோ அதே மாதிரி இந்த படமுமே அனைத்து மக்களாலேயும் எடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து தேவருக்கு உண்டான மரியாதையை இந்த படம் காட்டுது. அதனால் எல்லா ஊரில் இருக்கிற மக்கள், நம்ம முக்குலத்தோர் சார்ந்தவங்க எல்லாருமே ஐயாவோட புகழை பரப்பும் விதமாக இந்த படத்தை வந்து முன்னுதாரணமாக எடுத்து எல்லாருக்கும் சொல்லுங்கள், எல்லாருக்கும் இந்த படத்தை பார்க்க வைங்க. இதுதான் ஐயாவுக்கு செய்கிற நம்ம மிகப்பெரிய நன்றியாக இருக்கும். ஐயாவோட புகழை பரப்புறதுக்கு இது ஒரு அடித்தளமாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். எல்லாரும் படிக்கிறதுக்கு, அவர் வாழ்க்கையை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு படமாக எடுத்திருக்கோம். இந்த படம் எடுத்த படக்குழுவினருக்கும் நன்றி. எங்களுக்கு அருப்புக்கோட்டையில் இவ்வளோ பெரிய ஒத்துழைப்பு கொடுத்து எங்களுக்கு மீடியா மூலியமாக எல்லாருக்கும் இந்த செய்தியை வெளிப்பரப்பு செய்த Thevar Media ஆல்ரவட்டி மகேஸ்வரன் அண்ணனுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். தேவரையா புகழ் என்றும் அழியாது. இந்த படத்தை வந்து முக்குலத்தோர் இளைஞர்களெல்லாம் வந்து எல்லாரும் வந்து கேட்டோன்னே இந்த படத்தை படம் இடுறதுக்கு எல்லாருக்கும் ஒத்துழைப்பு கொடுத்த தமிழ்மணி மணி தேட்ரு மணி இன்பாலா உரிமையாளருக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.